நல்ல காலம் பிறக்குது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2023ஆம் வருடம் நிறைய எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு பல ஏமாற்றங்களை சந்தித்த சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கும். பட் இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும், வருட கிரகங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்துள்ளது, இந்த வருடமாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். முதலில் துலாம் ராசிக்காரர்களுக்கான குணங்களை பார்க்கலாம். துலாம் ராசி காற்று ராசி. அதோடு இந்த ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக வருவதால் இவங்க பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் என்ன தவறு செய்தாலும் கூட அதை உடனே கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். ரொம்ப ஜென்யூனா ஹானஸ்டா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே மற்றவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பெரும்பாலும் நடந்து கொள்வாங்க. இவங்களை சீண்டுனா மட்டும்தான் இவங்களோட இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க முடியும். அது வரைக்கும் இவங்க ரொம்ப மென்மையாகத்தான் இருப்பாங்க. இது தப்புனா இது தப்பு, இது சரினா இது சரி அப்படின்னு ஒரு தெளிவான தீர்மானம் என்பது இவங்க கிட்ட இருக்கும். இது காலபுருஷனுக்கு 7ஆம் இடமாகி காற்று ராசியாகவும் இருப்பதால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை இவர்கள் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். காலம் இவர்களுக்கு பாடமும் பயிற்சியும் கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த வீடு இல்லறத்தின் சிறப்பை கொடுக்கும் வீடு என்பதால் தியாக உள்ளத்தோடு எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல சமமாக நேசிக்கின்ற ஆற்றல் கொண்ட ஆன்மாக்கள் இந்த துலாம் ராசியில் பிறக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல தன்னோட திறமைக்கு தன்னுடைய அறிவிற்கு எட்டிய இடமாக இல்லாவிடில் அந்த இடத்தில் கொஞ்சம் விலகித்தான் நிற்பார்கள். அதாவது அந்த விஷயத்தை பற்றி அரைகுறையாக தெரியும், ஆனாலும் அதில் தனக்கு எல்லாம் தெரிந்ததை போன்று பந்தா காட்டாமல் எனக்கு எதுவும் தெரியாது என்பதை போல் விலகித்தான் நிற்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். ஆனால் நீங்கள் ஒரு சிலரை பார்க்கலாம், ஒரு விஷயத்தில் சிறிது நாலேஜ் இருந்தாலே போதும், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு ஓவராக பந்தா செய்வார்கள். அந்த மாதிரியெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். தனக்கு என்ன திறமை இருக்கின்றதோ, தனக்கு என்ன அறிவு இருக்கின்றதோ அதை வைத்து ஒரு விஷயத்தை மிக நன்றாக யாரும் குறை சொல்லாத அளவிற்கு முடித்து கொடுக்க வேண்டும் என்ற குணம் கொண்டவர்கள். இந்த குணம் யாருக்கு வரும் கூறுங்கள். அதே மாதிரி நீங்க எங்க போனாலும் ஒரு இடத்துல பந்தா பண்றதுக்குன்னு ஒரு ஆளு நிச்சயமா இருப்பான். அவனிடம் விஷயம் இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் எல்லாம் தெரிந்தது போல் பேசிக்கொண்டிருப்பான். அவர்களை பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்கள் நினைத்து கொள்வார்கள், டேய் ஒண்ணுமே தெரியாமத்தான் சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்கியா, உன்னைய நம்பி எத்தனை பேரு நீ சொல்றத சரின்னு கேக்குறாங்க பாரு, அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்குவாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய 12 ராசிகளில் ஒரு விஷயத்தில் மிக சரியாக நியாயத்தை கூற வேண்டுமா, அது இவர்களால் தான் முடியும். ஏனென்றால் சனி பகவான் உச்சம் ஆகின்ற இந்த துலாம் ராசி நீதி தேவனுக்குரிய ராசியாக பார்க்கப்படுகின்றது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் யார் மீது தவறு இருக்கின்றது, நீங்கள் இதை செய்ததால் தான் அவர் பதிலுக்கு இப்படி செய்திருக்கின்றார், நீங்கள் இனிமேல் இப்படி நடந்து கொள்ளுங்கள், உங்கள் மேல்தான் தவறு இருக்கின்றது, இப்படிப்பட்ட மிக சரியான ஒரு தீர்ப்புகளை வழங்கக்கூடிய நபர்கள்தான் துலாம் ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இதை பற்றிய படிப்பறிவு தேவையே இல்லை. இவர்கள் அனுபவத்தின் மூலமாகவே கடவுள் இந்த அறிவை கொடுப்பார். அதே போலத்தான் ஒருவரை ஒரு முறை பார்த்தாலே போதும், அவர் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர், அவர் கோபக்காரரா, நல்லவரா, கெட்டவரா என்று பார்த்த மாத்திரத்திலேயே கூறும் திறமை பெற்றவர்கள். அதனால் நிறைய பேர்களிடம் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்வார்கள். இவர்கள் பார்வையில் மற்றவர்கள் கெட்டவர் என்று தெரிந்தால் அவர்களிடம் கொஞ்சம் விலகியே இருப்பார்கள். இவர்கள் பார்வையில் யதார்த்தமானவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்களிடமே மிகவும் நெருக்கமாக பழகும் தன்மை கொண்டவர்கள். மனதில் வஞ்சகம் சூதுவாது கொண்டவர்களை மிக எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் நட்பு வைத்துக் கொள்ளவே மாட்டார்கள். இவர்கள் தனி மனிதனாக உலா வரும் பொழுது இவர்கள் பொறுப்பு வாய்ந்தவர்களாகவும் திருமணத்திற்கு பிறகு சுறுசுறுப்பு வாய்ந்தவர்களாகவும் தன் கடமையில் தளராத பெருமையோடு விளங்குகின்ற பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு சரராசி என்பதால் இறந்த காலத்தை நிகழ்காலத்தில் ஒப்பிடும் திறமை இவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். அது காற்று ராசிக்காரர்களுக்குரிய ஒரு திறமை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் ஆராய்ச்சி மனப்பான்மை இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இறங்கவும் மாட்டார்கள், செய்யவும் மாட்டார்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை பல கோணங்களில் ஆராய்ச்சி செய்வார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்து இவர்கள் மனரீதியாக இந்த விஷயம் இப்படித்தான் என்று அறிந்த பிறகுதான் இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு கூறுவார்கள். நம்முடைய துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சிபிஐ போன்று திறமை உடையவர்கள். ஒரு தவறு நடக்கின்றது என்றால் அது எதனால் நடக்கின்றது, இந்த தவறை உடனிருப்பவர்கள் யார் செய்திருப்பார்கள் என்று ஈஸியாக கண்டுபிடித்து விடுவார்கள். அதே போல கணவன் மனைவி உறவிலும் கூட வாழ்க்கை துணை எந்த ஒரு தவறு செய்தாலும் ஈஸியாக கண்டுபிடித்து விடுவார்கள். அதனால் வாழ்க்கை துணை எந்த ஒரு தவறும் செய்வதற்கும் இவர்களிடம் நிச்சயமாக யோசிப்பார்கள். அதே மாதிரி தான் ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு எளிதாக புரியாமல் இருக்கலாம். அந்த விஷயத்தை இவர்கள் சீக்கிரமாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம், அந்த அறிவு என்பது இவர்களிடம் இருக்கும்.
அதே மாதிரி தாங்க இவங்க உயர்வு தாழ்வு எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. எல்லாத்தையும் ரொம்ப சமமாகத்தான் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் நேசிப்பாங்க. பட் நீங்க மட்டும் இவங்க கிட்ட சரியா நடந்துக்கணும். இவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்படியே ஏதாவது இவர்களுக்கு துரோகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களை விலக்கி வைத்து விடுவார்கள். சுக்கிரனின் ராசி என்பதால் இயல்பாகவே அனைவரின் மேலும் அன்பும் பண்பும் பணிவும் பாசமும் இரக்கமும் காட்டக்கூடியவர்கள். என்ன பண்றது, இப்படிப்பட்ட நல்லவர்களைத்தான் அனைவரும் சோதித்து பார்க்கின்றனர். உங்களுக்கும் ஒரு காலம் வரும். அப்பொழுதுதான் நீங்கள் எவ்வளவு நல்லவர்கள், எந்த அளவிற்கு உயரப் போகின்றீர்கள் என்பதை அனைவரும் பார்க்க போகின்றார்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை முயற்சி பண்ணி பார்ப்பதற்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அந்த முயற்சியில இவர்களுக்கு சலிப்புத்தன்மை என்பது இருக்கவே இருக்காது. பிறருக்கு உதவக்கூடிய குணம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். அவர்களுடைய முன்னேற்றத்தில் நிச்சயமாக இவர்கள் ஒரு ஏணியாக இருப்பார்கள் என்றால் அது மிகையல்ல. இவர்கள் உடன் இருப்பவர்களை இவர்கள் தூக்கிவிட்டு அழகு பார்ப்பதே இவர்களின் தனி சிறப்பு. அதே போல சுக்கிரனின் ராசி என்பதால் இவர்களுக்கு கற்பனை திறன் மிக அதிகமாக இருக்கும். பேச்சாற்றலும் அனைவரும் வியக்கும் வகையில் இருக்கும். சரி வாங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். பிறக்க இருக்கும் ஆங்கில புத்தாண்டான 2024ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. ஏனென்றால் தற்பொழுது நடந்து முடிந்த ராகுகேது பெயர்ச்சியின் மூலம் ராகுகேதுக்கள் ராசி மற்றும் 7ஆம் இடங்களில் இருந்து 6 மற்றும் 12ஆம் இடங்களுக்கு மாறிவிட்டார்கள். இதுவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியை தரும். உங்களுக்கு ராகு கேதுக்கள் தான் பெரிய அளவில் இதுவரை கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது. தற்பொழுது அவைகளும் விலகிவிட்டது. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒன்றாக அமையும். அதே போல கடந்த 3 ஆண்டுகளாகவே அர்த்தாஷ்டம சனி அமைப்பின் காரணமாக வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகளில் முழு நிறைவை அடையாமலும் விரயங்கள், நஷ்டங்களையும் மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வருடம் தீர்வினை தரக்கூடிய நிலையில் இருக்கும். குருவும் யோகத்தை தரக்கூடிய 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பது அனைத்தையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதை போலவே ராஜ யோகாதிபதி சனியும் 5ஆம் இடத்தில் இருந்து அதிர்ஷ்டத்தை தரப்போகின்றார். ஆகவே எந்த நிலையில் பார்த்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வயது, தகுதி, இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல யோகங்களை மட்டுமே தரும். இந்த வருடத்தில் துலாம் ராசியினர் மிகுந்த உற்சாகமும் புத்துணர்ச்சியும் அடையப் பெறுவீர்கள். இதுவரை இருட்டுக்குள் நிற்பதைப் போல உணர்ந்தவர்களுக்கு ஒளி என்னும் பாதை கண்முன்னே தெரியும். சுருக்கமாக சொல்லப்போனால் சென்ற வருடங்களைப் போல வேலை, தொழில் விஷயங்களில் பின்னடைவுகள், பொருளாதார சிக்கல்கள், கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைவு எதுவும் இந்த வருடம் இருக்காது. முக்கியமாக உங்களுடைய கடன், நோய் எதிர்ப்பு போன்ற அமைப்புகள் வலுவிழக்கின்றன.
இதனால் இதுவரை இருந்து வந்த கடன் தொல்லைகள் நீங்கும். வருமானம் குறையும் போதுதான் கடன் வாங்க நேருகின்றது. இனிமேல் கடன் வாங்க தேவையில்லை என்கிற நிலை வரும்பொழுது வருமானம் தாராளமாக வரும் என்பதே விதி என்பதால் இந்த வருடம் துலாம் ராசியினர் பொருளாதார உயர்வு பெறுவீர்கள். இதுவரை உங்களின் வளர்ச்சியை தடுத்து கொண்டிருந்த எதிரிகள் மற்றும் எதிர்ப்புகள், பொறாமை, போட்டி அனைத்தும் ஒதுங்கி ஓடும் அளவிற்கு உங்களின் எல்லா பிரச்சனைகளும் இந்த வருடம் விலகும். குரு 7ஆம் இடத்தில் இருப்பது பண பிரச்சனைகளை தீர்க்கும் என்பதால் உங்களின் பொருளாதார பிரச்சனைகள் இந்த வருடம் தீர ஆரம்பிக்கும். ராகு கேது நிலைகளின் மூலம் உங்களுக்கு வெளிநாடு, வெளிமாநில தொடர்புகளும் அவற்றின் மூலம் பொருள் வரவும் இருக்கும். அதே போல குருவின் நிலையால் வேலை, தொழில் இடங்களில் நல்ல பெயரும் கௌரவமும் கிடைக்கும். செய்கின்ற தொழிலில் அதிக முயற்சி இல்லாமலேயே நிறைந்த லாபங்கள் கிடைக்கும். அலுவலகங்களில் நல்ல பெயர் கிடைக்கும். இழந்து போன பெருமையை மீட்டு எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக மனதில் நினைத்து கொண்டு வந்திருந்த எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள் ஆகியவை நினைத்தபடியே நடக்கப் போகும் காலமும் இது. எனவே உங்களின் உடல்நிலையும் மனநிலையும் தெளிவாகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு கல்யாணம் உறுதியாகும். நல்ல வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைத்து செட்டில் ஆவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை வரும். சிரமங்கள் அனைத்தும் தீரும். ஆனால் புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி பிள்ளைகள் விஷயத்தில் குறைகளையும் சங்கடங்களையும் தருவார். சிலருக்கு பிள்ளைகளுடன் விரோதமும் கூட்டு குடும்பத்தில் இருந்து அவர்கள் பிரிந்து தனி குடித்தனம் போவதும் இருக்கும். துலாம் ராசி பெண்களுக்கு இந்த வருடம் நல்ல பலன்கள் அதிகம் இருக்கும். குடும்ப தலைவியாக இருக்கும் பெண்களுக்கு அதிகமாக நன்மைகள் நடைபெறும். குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால் இருக்கும் சேமிப்பு செலவழிந்து உங்கள் பாடு திண்டாட்டமாகலாம். எனவே செலவை குறைத்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போவீர்கள். பெண்களின் உடல்நிலையும் மனநிலையும் தெளிவாகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். கடந்த காலங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். வாழ்க்கை துணைவரின் மூலம் பொருளாதார வசதிகள், ஆதரவான போக்கு மற்றும் அனுசரணையான பேச்சு இருக்கும். வழக்குகளில் சிக்கி அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல திருப்புமுனையான நிகழ்ச்சிகள் நடந்து உங்கள் பக்கம் அனைத்தும் சாதகமாகும். மொத்தத்தில் துலாம் ராசிக்கு அனைத்து விஷயங்களிலும் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்தை வளப்படுத்தி கொள்ள முடியும். துலாம் ராசிக்கு கோச்சார ரீதியில் கவலை இல்லாத வருடம் இரு. எதையும் துணிந்து செய்யலாம். சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைத்து துலாம் ராசி அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.